இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரி ஒர்க்கில் நம்ம லட்கன் வந்து பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து நாட்டுக்கு மணி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆரி ஒர்க்லேயே கூட பண்ணி வைக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு நாட்டுக்காக வந்து எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி வந்துடுவோம், ஒர்க் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி எக்ஸஸாகவே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து மிஷின்லேயே தையல் போட்டுக்கலாம். நீங்கள் கையால் மடிச்சியும் தைக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்னா மிஷினில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நார்மல் ஃபுட் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். முக்கியமாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்பொழுது என்ன செய்யணும்னா, இந்த ஃபுட் இருக்கு இல்லைங்களா மிதி, இதை வந்து அந்த பீட்ஸில் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி இல்லாமல் லைட்டாக மேலே தூக்குனாப்பில் நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா பீட்ஸ் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. உங்களுக்கு ஸ்டிச்சிங்கை வந்து பர்ஃபெக்டாக வரும். எல்லாமே வந்து உள்ளே அரசாயிடும். எல்லா அந்த எக்ஸஸான அந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே அரசாயிடும். ஈஸியாக நீங்கள் வந்து எம்மிங் பண்ணி ஃபினிஷிங் ஒர்க் பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடுறேன். அப்படியே அந்த ரவுண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத் வந்து எக்ஸஸாக தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி நீடில் யூஸ் பண்ணிங்க, ஊசி யூஸ் பண்ணி அந்த துணியை வந்து உள்ளே தள்ளி விட்டு அப்படியே தையல் போட்டு எடுத்துருங்க. நான் வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். மேட்சிங் நூல் போட்டுங்க முக்கியமாக. இப்போ அதே மாதிரி இன்னொரு பீஸ், அதாவது ஒரு நாட்டுக்கு நம்ம ரெண்டு பீஸ் தேவைப்படும், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. ஸோ அதனால் ரெண்டுத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த எக்ஸஸான துணியை வந்து நல்லா உள்ளே தள்ளி வச்சு இந்த ஊசியால் நீங்கள் உள்ளே தள்ளி வச்சு நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டே வந்துடுங்க. ரெண்டுமே தையல் போட்ட பிறகு நம்ம நாட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இந்த குஞ்சம் வந்து வைக்கணும். அதாவது பாருங்கள், இந்த மாதிரி ரெடிமேட் not இருக்கு இல்லைங்களா, அந்த நாட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ் வந்து சுங்கம் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நாலாக பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சைடு இந்த மாதிரி வச்சு லைட்டாக ஒரு தையல் போட்டு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு சைடு வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ ஆப்போசிட் சைடு வந்து நாட் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நாட் வந்து திருப்பி வச்சுருக்கிறேன் சேம் கிளாத்தில். ஸோ அதனால் இந்த மாதிரி நாட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வச்சு அதுவும் வந்து அட்டாச் பண்ணிக்குவோம். இப்போ கீழே நம்ம அட்டாச் பண்ணிட்டோம், மேலேயும் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நடுவில் வந்து ஃபோம் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபோம் வந்துட்டு எடுத்துங்க. உங்களுக்கு ஃபோம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா கிளாத்தை வந்து பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி கூட உள்ளே வச்சு நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணலாம். நான் வந்து ஃபோம் வச்சுருக்கேன். ஃபோம் வச்சு இப்போ இது அப்படியே வந்து இந்த ரவுண்ட் சுற்றியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் பண்ணணும். இப்போ நான் வந்து ஹெம்மிங் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல் ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் பண்ணணும். இப்படி ஹெம்மிங் பண்ணும்போது அந்த ஃபோம் வெளியே தெரியாத அளவுக்கு ஃபினிஷிங்காக வந்து ஹெம்மிங் பண்ணிக்கணும். மேட்சிங் நூல் போட்டுங்க. மேட்சிங் நூல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிட்டோம். இப்போ எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சு போட்டு எடுத்துடலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேம் இதே மெத்தடில் இன்னொரு பீஸும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ நாட் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து ஆரி ஒர்க்லேயே போட்டு நம்ம ரெடி பண்ணுறது. இந்த மாதிரி தேவையில்லாதவங்க மணி கூட வச்சுக்குவாங்க. ஆரி ஒர்க்லேயே வேணும்னாலும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து இன்ஷியல் போட்டெல்லாம் வரும், இந்த மாதிரியும் வைக்கலாம். சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.